அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, 100% இயற்கையான பொருளை வச்சு நம்ம இயற்கையாக நம்ம ஹேர் டை தாங்க தயாரிக்க போகிறோம். நம்ம அதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு அலர்ஜியும் இல்லாமல், அலர்ஜிக்காரங்களே நம்ம இந்த டையை யூஸ் பண்ணால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நம்மளுக்கு இந்த மூஞ்சியில் கருப்பு உழுவுறது, இந்த பொறி பொறியாக இருக்கிறது, அது எதுவுமே வராது. அந்த டை எப்படி ஈஸியாக நம்ம செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்ம ஒரு இரும்பு கடாய் நம்ம எடுத்துக்குவோம். அந்த கடாயில் ஒரு 10 பாதாம் வந்து நல்லா கருகி வறுத்துக்கோங்க. இதை நல்லா அந்த பாதாம் வந்து நல்லா கருகணும் நம்மளுக்கு. அதுக்கு அடுத்து நான் ஓமவல்லி இலை ஒரு 15 இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நான் பிடுங்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கணும். நம்ம இல்லை கையிலையும் நம்ம வந்து இதை சாறு எடுக்கிற மாதிரி நல்லா கசக்கி விட்டுக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். பாருங்கள், இந்த பாதாம் வந்து என்ன கலரில் இருந்துச்சு, இது எப்படி நான் வறுத்துருக்கேன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 2 டீஸ்பூன் அளவு கருஞ்சீரகம், இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். நல்லா கருகணும். இந்த கருஞ்சீரகமும் நல்லா நம்மளுக்கு தெரியாது, அதில் நல்லா வந்து புகை வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். பாதாமும் நல்லா கருகணும், இந்த கருஞ்சீரகமும் நல்லா கருகணும். நல்லா கருகி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம வறுத்துக்கணும். அந்த கருஞ்சீரகத்தில் புகை போகிறத பாருங்கள். அடுத்தது ஒரு 2 டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா நம்மளுக்கு வந்து கருகி வரணும். முற்றிலும் வந்து இது இயற்கையான முறையில் நம்ம செய்கிறோம் இந்த ஹேர் டை. நம்ம வந்து இது நம்மளுக்கு நரைமுடியில் நிறைய சரி, நம்மளுக்கு வயசானவங்களுக்கும் வர நரைமுடி பிரச்சனையும் சரி, இது 100% வந்து சரியாகும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அந்த நரைமுடியே இருக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அதை குட்டி குட்டியாக நறுக்கி நல்லா நம்மளுக்கு ஒரு கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கற்பூரவள்ளி இலையை ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 200 ml தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா வந்து வேகணும். வெந்து அந்த எசன்ஸ் அந்த இலையில உள்ள இது ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து சாறு அம்புட்டு நம்மளுக்கு வந்து இறங்கி வரணும். அதுதான் நம்மளுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். நல்லா வற்றணும். கலர் அம்புட்டு சேஞ்ச் ஆகணும் நம்மளுக்கு. பாருங்கள், கலர் அம்புட்டு சேஞ்ச் ஆகி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கு அடுத்து நான் வந்து நம்ம வீட்டில் பறித்த மருதாணி இலை தான் எடுத்துக்கிட்டேன். ஹென்னா பவுடர் வாங்காமல் மருதாணி ஹென்னா தான் நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம கடையில் வாங்காமல் நான் மருதாணியை பறித்து நல்லா நிலக்காய்ச்சலில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு இதே மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஃபுல்லாக இயற்கையான நம்ம முறையில் செய்கிறனால நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நான் வந்து டையே இது வரைக்கும் நாங்கள் அவங்க யூஸே பண்ணது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து டையே யூஸ் பண்ணுறோம். சரி, இது எப்படி இருக்குது, சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவோங்கிறனால தான் நான் இந்த வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ வந்து அந்த மருதாணியும் போட்டாச்சு. இந்த பாதாம், கருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா நெய்ஸாக வந்து மிக்சி ஜாரில் நல்லா நெய்ஸாக நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி நான் அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அந்த மருதாணியும் சரி, இந்த மற்ற பொருட்களும் நம்ம அரைச்சதும் சரி, நல்லா நெய்ஸாக அந்த கலரே பார்த்தா நம்மளுக்கு நல்ல பிளாக் கலரில் நல்ல கருப்பு கலரில் நம்மளுக்கு வந்திருக்கும். இதையும் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். ஒரு பவுலில் மாற்றிக்குவோங்க. அந்த பவுலில் இதையும் மாற்றிட்டு இதையும் நம்ம மாற்றியாச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து அந்த ஓமவல்லி இலை இருக்குல்ல, நம்ம அந்த சாறை எடுத்து நம்ம இதில் வடிகட்டி ஊற்றிக்கணும். இது நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கோங்க. சுட சுட இருந்தால் சரியாக வராது. அதனால நல்லா நம்ம மிக்சி ஜார் சூடாக இருக்கிறது கூட இதில் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா நான் ஆற வச்சுக்கோங்க பவுலில் மாற்றி. இப்போ அந்த ஓமவல்லி அந்த சாறை இதில் வந்து சேர்த்துக்குவோம். அந்த சாறை ஊற்றியாச்சு. அதில் இருக்கிறதையும் நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அழுத்தி அந்த சாறை போகிற அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அந்த பச்சை இலையெல்லாம் கையில் கூட நம்ம நல்லா புழிஞ்சி விட்டுக்கலாம். நல்லா தான் நம்மளுக்கு வந்து இதாகும். நல்லா இதே மாதிரி புழிஞ்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் ஒரு ஸ்பூன் வச்சு அந்த வடிகட்டியை வச்சு நம்ம அதை ஊற்றியாச்சு. அந்த கலரே நம்மளுக்கு நல்லாவே நம்மளுக்கு பிளாக் கலர்லேயே வரும், சூப்பராகவே வரும் பாருங்கள். அந்த இதை நம்ம கலக்கி விட்டாவே பிளாக் கலராக தான் தெரியும் நம்மளுக்கு. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம் இந்த பொருளை எல்லாத்தையுமே. இதே மாதிரி நல்லா கலக்கிக்குவோங்க. எந்த ஒரு சிறுக்கட்டியும் இல்லாமல் கலக்கிக்கணும் நம்ம இந்த பொருள் எல்லாத்தையுமே. அடுத்தது இதுக்கு நம்ம சேர்க்க வேண்டியது அவுரி பொடி தான். அவுரி நீலி பொடி தான் இது. வந்து நான் வந்து அவுரி பொடி நம்மளுக்கு இந்த சின்ன அவுரி இலை தான் நம்மளுக்கு இது நம்ம சைடு கிடைக்கிது. அதனால நான் சரி நான் பாக்கெட்லேயே நான் வாங்கிக்கிட்டேன். இந்த பாக்கெட் விலை வந்து 35 ரூபா தான் இது. சரி நம்ம இதை சேர்த்துக்குவோன்ட்டு இது நல்லா நம்மளுக்கு வந்து இதோடு சேர்த்து அரைக்கும் போது நம்மளுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இந்த அவுரி பொடி நம்மளுக்கு அந்த மருதாணியோட இந்த பொருட்களோட நம்மளுக்கு அந்த அவுரி பொடியும் நம்ம சேர்த்தோம்னா நல்ல ஒரு கலரிங் கொடுக்கும் நம்மளுக்கு. நல்ல ஒரு பிளாக் கலரில் நம்மளுக்கு வரும்.
இது வந்து அனுபவபூர்வமானது. எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னது தான் இது. அவங்க இதே மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன், செஞ்சு பாருங்கள், 100% ரிசல்ட்டுங்க வந்து சரி நம்மளும் நான் செஞ்சு பார்த்தேன். ஃபஸ்ட்டு டைமே சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஹேர் வந்து நல்ல ஒரு பிளாக்காக நல்ல ஒரு சைனிங்காக அந்த பெப்பர் அண்ட் சால் மாதிரி இருந்த முடி நல்ல ஹேர் வந்து நல்ல கருப்பு கலரில் ஆயிடுச்சு. இதே மாதிரி நல்லா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணி குறைஞ்சது ஒரு 1 ஹவர் அப்படியே நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க. 1 ஹவர் ஆகணும். இது எல்லாமே நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு நல்ல ஒரு இது அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால 1 ஹவர் வந்து மூடி வச்சுருங்க. உடனே தளவுனா நம்மளுக்கு அவ்வளோவா வந்து பிடிக்காது. அதனால 1 ஹவர் ஆகணும். பாருங்கள், அந்த கையே நம்மளுக்கு கலர் வந்து நம்மளுக்கு தெரியும். நம்ம கையை கழுவுனாலும் அந்த இது வந்து நம்மளுக்கு அந்த மாற்றம் நம்ம கையில் தொட்டு நம்ம தளவுனாவே தெரியும். இந்த பொருளெல்லாம் நம்ம சேர்க்குறதுனால நான் ஒரு 1 ஹவருக்கு எடுத்து சரி இதை வந்து நம்ம டை அடிக்க ஆரம்பித்தாச்சு. பாருங்கள், அவங்களுடைய தலை வந்து பெப்பர் அண்ட் சால்ட்டாக இருக்குது, ஒயிட்டும் பிளாக்கும் கலந்து இருக்குது. ஹாசிப்போட அப்பா ஹேர் தான் அது, அவங்க தான் அது. அந்த சரி அடித்து பார்ப்போமே எப்படி ரிசல்ட் இருக்குன்னு தான் நான் வந்து இந்த டைம் செஞ்சு பார்த்தேன். நல்லாவே நம்ம ஒரு 1 ஹவருக்கு அடுத்து நான் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஹேர் டையை வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம் ஹேரில் ஃபுல்லாக. இதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கோங்க, கையில் அடிக்காதீங்க. இதே மாதிரி ப்ரெஷ்ஷு வச்சு நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ண வேண்டியதான். நம்ம தலை பூரா நம்ம ஃபுல்லாக இதே மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு இளநரையாக இருந்தாலும் சரி, முதுமை நரையாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்ல ஒரு ஹேர் வந்து நல்ல பிளாக் ஆகிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அது மாதிரி அலர்ஜி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. இது நம்ம 100% நான் இயற்கை தான். நம்மளுக்கு எல்லாமே ஃபுல்லாகவே நான் அடிச்சுட்டேன். இந்த சைடு அடித்தாச்சு, இந்த சைடு நம்ம இதே மாதிரி அடிச்சிருவோம். அடித்தாச்சு. நல்லா ஒரு 1 ஹவர் வந்து இதை காய வச்சுருங்க தலையை. 1 ஹவர் ஆகணும் கரெக்டாக. நம்ம நல்லா ஷாம்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 மணி நேரம் திருப்பி வந்து அந்த ஹேரை வந்து நல்லா அந்த ட்ரை ஆகணும் நம்மளுக்கு. அம்புட்டு அந்த அத்தனை ஹேர் வந்து நம்மளுக்கு ட்ரை ஆயிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்ல கலரிங் கொடுக்கும் நம்மளுக்கு. அப்போ தான் அந்த ஒயிட் ஹேர்லலாம் நல்லா பிடிக்கும் நம்மளுக்கு.
இப்போ பாருங்கள் எவ்வளோ காஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம தொட்டோம்னா நம்ம கையில் ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து ஹேர் வந்து நம்மளுக்கு வந்து ட்ரை ஆயிரணும். இப்போ பாருங்கள் வந்து மைல்டான ஷாம்பு போட்டு தான் குளிச்சிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். முன்ன இருந்த ஹேருக்கும் இப்போ உள்ள ஹேருக்கும் பாருங்கள் வித்தியாசத்தை. எவ்வளோ சூப்பராக வந்து ஃபஸ்ட்டு டைம் தான் இதை நான் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு டைமே 100% ரிசல்ட் எங்களுக்கு கிடச்சிது. சூப்பராகவே இருந்துச்சு. மைல்டான ஷாம்பு போட்டு தான் இது வந்து மீரா பாதாம்னு ஒரு ஷாம்பு இருக்குல்ல, அந்த மைல்டான ஷாம்பு போட்டு தான் இதை வந்து வாஷ் பண்ணணும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஹேர் நல்லா வந்து ஒரு பிளாக் கலரில் நல்ல ஒரு சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கே இதாக இருந்துச்சு, நல்லாவே இருந்தது. அந்த இதெல்லாம் உள்ளுக்குறெல்லாம் நல்லா அந்த உள்ளுக்குற உள்ள வேர்க்கால்லாம் முதற்கொண்டு நம்மளுக்கு நல்லா அந்த கருப்பு வந்து நம்மளுக்கு பிடிச்சி நல்லா சூப்பராகவே இருந்தது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ள ஆஃப்டர் பிஃபோருக்கும் சரி எப்படி வித்தியாசம் இருந்ததுன்னு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. 100% ரிசல்ட்டு நம்மளுக்கு வந்து இந்த ஹேர் டைக்கு. மறக்காமல் STM VLOGS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். Bye bye.